ரைட், ஓகே. வணக்கம்.
வணக்கம்.
என்ன பேர் உங்களுக்கு?
ஜெயா.
ஜெயா. ஜெயா அண்ணா சொல்லுங்க, என்ன விசேஷம் உங்க வீட்டுல?
வீட்டில் என்ன பிறந்த நாள்.
பிறந்த நாள். எத்தனாவது பிறந்த நாள்?
68.
68. சரி, உங்க 68வது பிறந்த நாள்னு சொல்லி ஒரு ஆக்கள் உங்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கணும். இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். வாங்கோ. ரைட், அப்படியாங்க வைங்க. ரைட், ஓகே. இன்னைக்கு உங்கள்ட பிறந்த நாள்னு சொல்லி என்ன ஒரு ஆக்கள் உங்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கணும். இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் என்று சொல்லி வாழ்த்து தெரிவித்து உங்க இந்த 68வது பிறந்த நாளை கொஞ்சம் ஸ்பெஷல் ஆகணும்னு சொல்லியும் சின்னதாக ஒரு குட்டி சர்ப்ரைஸோட அவங்களோட அன்பையும் வாழ்த்தையும் இன்றைக்கு உங்களுக்கு முழுமையாக கொடுத்து உங்களை கொஞ்சம் சந்தோஷப்படுத்தி பார்க்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டு ஒரு ஆக்கள் கேக் அனுப்பி இருக்கிறோம். என்ன சரி, சந்தோஷமா இந்த மாதிரி வந்தது?
ஆ.
சரி, ஓகே. அப்ப யார் இந்த மாதிரி அனுப்பினு தெரியுமா? யார் இந்த மாதிரி அனுப்பி விட்டேன்னு தெரியுமா?
எல்லாருமே அனுப்புறாங்க. அது வதையில பிரிச்சா தப்பி பிரச்சனை உருவாகிடும். அதாவது
பிரச்சனை வந்துடும்.
பிரச்சனையை முடிக்கணும். அவர் இவர் ஒருத்தர் சொன்னா குறைகள் குற்றங்கள் வந்துடும். இதே சில விதம் கொளுத்தி விடுற மாதிரி இருக்கும். அதை விட்டுட்டு பொதுவில் எல்லாருமே விருப்பம் எங்கள்ல அதில் அனுப்புறேன்னு சொல்லி அது அது
அப்படியா? எல்லாரும் விருப்பம் தான். ஆனா இருந்தும் எல்லாருக்கும் விருப்பம். ஒரு ஆக்கள் அனுப்பி இருக்கிறோம் இன்றைக்கு உங்களோட பிறந்த நாளா.
அனுப்புறவருக்கு பெரிய நன்றி.
பெரிய நன்றி. அப்ப யாருன்னு சொல்ல வேண்டாமா?
யாருன்னு சொல்லுது
அதாச்சும் வெளிநாட்டுல இருந்து வந்திருக்குது.
எல்லாருக்கும் விருப்பம் தான்.
எல்லாருக்கும் விருப்பம் என்ன? சரி, எல்லாருக்கும் விருப்பம் தான், எல்லாருக்கும் ஆசை இருந்தாலும் சில பேர் இந்த மாதிரியும் செய்யலாம் என்று சொல்லி எனக்கு இன்றைக்கு ஒரு காவட்ட பிறந்த நாளை சின்ன ஒரு சர்ப்ரைஸ் கொடுப்போம்னு சொல்லி ஆசைப்பட்டு செஞ்சிருக்கலாம். யாரா இருக்கும்?
அது
ஒரு ஆள் சொன்னா ஒரு ஆள் கோயில் பண்ணி வாங்குறீங்களா, இல்லாட்டி குறையாயிரம் கொண்டு வாங்குறீங்களோ?
அது பிறகு அது ஆளை சுட்டி காட்டினா அது பிறகு
இருந்தாலும் இப்ப அனுப்பினாக்களுக்கு ஒரு ஆசை இருக்கும் இல்ல, இவட்ட வாயால தங்கண்ண பேரே இருக்கா சொன்னா நல்லா இருக்குமேன்னு சொல்லி அப்படி ஆசை இருக்கும் சில பேருக்கு.
அது
என்ன இப்படி அனுப்பிட்டு
நான் கேட்க என்று சொல்ல இந்த பிரச்சனையை வேணாம். இந்த இதுகளால எங்களுக்கு இப்ப இது
ரைட். சரி, இன்னொரு கிஃப்ட் இருக்கு, ஓப்பன் பண்ணுங்க. ஓப்பன் பண்ணா உங்களுக்கு சில தெரிஞ்சிடும் யார் கொடுத்தாண்டா. ரைட், என்ன வந்து இருக்குது? அழகான மரம் ஒன்று வந்திருக்கு. அப்படியா? ஒரு பெரிய விருட்சமான மரம் ஒன்று வந்திருக்கு. என்ன விருட்சமான மரத்துல என்னெல்லாம் இருக்கு? நிறைய பேர்ட்ட போட்டோஸ் அங்க இங்க ஒரு கிளையிலையும் தொங்குதா? அப்படியா? பார்த்து சொல்லுங்க அவன் யார் யார் நிக்கிறோன்னு சொல்லி. இந்த வேர்ல நிக்கிறது யார்? அப்படி மரத்தின் வேர்ல யார் நிக்கிறது?
அது நாங்கள்
நீங்களும் உங்கள்ட மனைவியும் நிக்கிறீர்கள் மரத்தின் வேர் இல்லையா? அந்த மரம் அப்படியே நிறைய கிளைகள் விட்டுருக்கு. கிளைகள் யார் யார் இருக்கிற சொல்லுங்க பாப்போம்.
எல்லாம் எங்களை இளைய மகன், மூத்த மகன்,
ம்
மகள், இளைய மகள்,
ம் ரைட். அப்போ உங்களோட பிள்ளைகளா அதாச்சும் வந்து என்ன சொல்லியிருக்கேன்னு சொன்னா, இந்த டிசைன் வந்து ஸ்பெஷலாக அனுப்பினவ ஒரு மரம் மாதிரி இருக்கணுமாம், அந்த வேர் நீங்களும் அம்மாவுமாம், தாங்கள் எல்லாம் அந்த மரங்கள் மரத்திலே இருந்து வந்த ஒவ்வொரு கிளைகளாம். என்ன ஒவ்வொரு கிளைகள் பெரிய ஃபேமிலியாகி பெரிய பெரிய விருட்சமாகி இருக்காம் என்று சொல்லி உங்களோட பிறந்த நாளுக்கு இதை ஸ்பெஷலான ஒரு அன்பு பரிசா கொடுக்கணுமான்னு சொல்லி ஆசைப்பட்டு அனுப்பி இருக்கணும். சந்தோஷமா? கிஃப்ட் பிடிச்சிருக்கா? ஃப்ரேம் பிடிச்சிருக்கா? அப்ப இனி சொல்லுங்க பாப்போம், யார் இப்படி அனுப்பியிருப்பீங்கன்னு சொல்லி இதை பார்த்துட்டு. பிள்ளைகள் தான், வேறு யாரும் இல்லை. வேறு சொந்தக்காரர் யாராச்சும் உங்களோட பிள்ளைகள் அனுப்பல.
அனுப்பினா அந்த அவைகள் அந்த கொஞ்சம் இந்த கவனம் எடுக்கிற குறைவு.
குறைவு. ஆனால் இப்படித்தான் சொன்னவ, இந்த கிஃப்டை கொடுத்தாங்க சொன்னவ, உடனும் பிள்ளைகளை தான் சொல்லுவார். இருந்தாலும் கேட்டு பாருங்கோ, எங்களையும் சிலதை சொல்லலாம் சொல்லி சொன்னவ. உடனே பிள்ளைகளை தானே சொல்லுவீங்கன்னு சொன்னேன் ஆல்ரெடி. இப்போ அவியல் சொன்ன மாதிரி பிள்ளைகளை சொல்லி போயிடும், கொடுத்தாங்க கோவிக்க போயிடும்.
சரி, அதுதான்
இந்த விளையாட்டுக்கார தான் நான் முதலே சொன்னாலும் இப்படி கேட்காதீங்க. என்ன? சரி.
பிரச்சனையை கொண்டு வந்து.
வந்துடும். சரி, அப்ப யார் கொடுத்தோன்னு சொல்லி பாப்போமா? யாருன்னு தெரிஞ்சா என்ன சொல்ல போறீங்க?
சரி, அது நன்றி தான் சொல்ல.
நன்றி தான், வேற என்ன சொல்றது? உங்களை நான் தான் கேட்டுறோம் என்ன அனுப்ப சொல்லி என்ன அப்படியா? சரி, ஏன்னா ஓகே, அதாச்சும் ஜியா அங்கிள் ஏன்னா அவங்களோட பிறந்த நாளாமன்னு சொல்லி இந்த கிஃப்டை அனுப்பினவைக்கு உங்களை ரொம்ப ரொம்ப பிடிக்குமாம், ரொம்ப பாசம் வச்சுக்கிறாங்களாம். உங்களோட இந்த 68வது பிறந்த நாளுக்கு உங்களோட பக்கத்தில் இல்லையாம். ஏன்னா ஏன்னு சொன்னால் அவியல் ரொம்ப தூரத்தில் இருக்கணுமாம். தூரத்தில் இருந்தாலும் அவங்களோட அன்பும் வாழ்த்தும் இன்றைக்கு உங்களுக்கு முழுமையாக வந்து சேரணும். உங்களை வந்து கொஞ்சம் சந்தோஷப்படுத்தி இன்றைக்கு கலகலப்பாக்கி பார்க்கணுமாமன்னு சொல்லி அவங்க இல்லாத ஒரு குறைய சின்ன ஒரு கிஃப்டை கொடுத்து அவங்க உங்களோட பக்கத்தில் இருக்கிற மாதிரியான ஃபீல் உங்களுக்கு கொடுக்கணுமான்னு சொல்லி ஆசைப்பட்டு இந்த மாதிரி அனுப்பினது யாருன்னு சொன்னால் உங்களுடைய மகன் என்று போட்டிருக்கிறோம். பிரான்ஸில் இருந்து வந்திருக்குது. என்ன பேர் பிரான்ஸில் இருக்கிற மகனுக்கு?
ரெண்டு பேரும் தர்மராஜன்.
தர்மராஜன், தயா, ரெண்டு பேர்.
தயா.
ஏன்னா சரி, ஓகே. அப்போ உங்களோட மகன் ஏதாச்சும் பிரான்ஸ்ல இருக்கிறார், தர்மராஜன். என்ன அப்போ அவங்க தான் இன்றைக்கு அப்பாண்ட பிறந்த நாள். ஸோ அப்பா என்ன ரொம்ப பிடிக்கும். அப்பாண்ட பிறந்த நாளுக்கு நான் பக்கத்தில் இல்லை, தூரத்தில் இருக்கிறேன். தூரத்தில் இருந்தாலும் அப்பாவுக்கு ஒரு கேக் அனுப்பணும், இன்றைக்கு அவரை நான் கொஞ்சம் சந்தோஷப்படுத்தணும்னு சொல்லி ஆசைப்பட்டு உங்களுடைய எல்லா பிள்ளைகளின் சார்பாக அனுப்பியதாக சொல்லியிருக்கிறாரா? ஏன்னா எல்லா பிள்ளைகளின் சார்பாக இந்த மாதிரி அனுப்பி அப்பாவை சந்தோஷப்படுத்தணும்னு அனுப்பி இருக்கணும். சந்தோஷமா? என்ன சொல்ல போறீங்க மகனுக்கு?
நன்றி.
நன்றி தான். ரைட், என்ன ஓகே. அப்ப நாங்களும் வந்து வாழ்த்தி கொள்றோம். ஏன்னா அழகான குடும்பம், அன்பான பிள்ளைகள், எல்லாருமே ஆசைப்படுறாங்க நீங்க எப்பவுமே இன்றைக்கு சிரிச்சிட்டு சந்தோஷமா இருக்கிற மாதிரி எல்லா ஆரோக்கியமா சந்தோஷமா எல்லாரோடையும் இருக்கணும்னு சொல்லி. ஸோ அவங்க ஆசைப்படுற மாதிரி நீங்க எப்பவும் சிரிச்சிட்டு சந்தோஷமா உங்களோட பிள்ளைகளோட இருக்கணும்னு சொல்லி நாங்களும் வாழ்த்தி கொள்றோம். இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். ஓகே, தேங்க்யூவா.